Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். தொக்கு மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நார்மலாக சேர்க்குறத காட்டிலும் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாகவும் அதில் கடுகு சீரகம் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா கையால் உதுத்து விட்டு அதை சேர்த்துக்கிட்டாச்சு. தொக்கு மேக் பண்ணுறதுக்கு எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும்போது தான் டேஸ்ட்டு வந்து ஜூஸி ஃப்ளேவர் அப்படியே செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு சைஸ் தக்காளியுமே நார்மல் சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. அதையுமே பொடி பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பெரிய சைஸ் பூடு, ரெண்டே ரெண்டு பல் பூண்டை வந்து நல்லா தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஃப்ளேவரியாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கே. வெங்காயம் வத வேகமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உப்பு கம்மியாக தான் சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் உப்பு வந்து சேர்க்க வேணாம். ஏன்னா கருவாடு துண்டு கருவாடில் உப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்ற காரணத்தினால நீங்கள் உப்பு சேர்க்க வேணாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கணும். பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியையும் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. தக்காளி வெங்காயமும் நல்லா வந்து அதோட மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும். தொக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா வதங்கி இருந்தால் தான் நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லாட்டி எதுவுமே வந்து வேகாதது மாதிரிக்கே ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரிக்கே இருக்கும். தொக்குக்கு தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாலே நாலு சைஸ் துண்டு கருவாடு நல்லா நாலு டு அஞ்சு டைம் நல்லா தண்ணியில் அலசின பிறகு சேர்த்துக்கிறலாம். துண்டு கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வதக்கும் போதே உப்புக்கு நல்லாவும் தக்காளி வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஒன் வீக்கு கிட்டே வச்சு சாப்பிடணும் அப்படின்னா தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே வதக்குறதுக்கு பாருங்கள். ஒரு ச ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தொக்கை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்கணும். நீங்கள் இதை வந்து ஒன் வீக்கு கிட்டே வச்சு சாப்பிடலாம். இல்லை அந்த அன்றைக்கி ஒன் டேக்கு தான் அப்படின்ற மாதிரிக்கே இருந்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டு தெளித்து விட்டு அது நல்லா குழைவாக வே வெந்து வர்றதுக்காக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தா அது குழம்பாயிரும். ஸோ நம்ம தொக்கு மேக் பண்ணுறதுனால சும்மா தெளித்து விட்டு அந்த வெங்காயம் தக்காளி அது எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸில் எல்லாமே மிங்கிள் ஆயிரும். அந்த கருவாடுமே சூப்பராக வெந்து வந்துடும். கடல் உணவு நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு வந்து கருவாடு வந்து ஒரு அமிர்தம் மாதிரின்னு சொல்லலாம். நான்வெஜ் பிரியர்களுக்கு வீட்டில் சாம்பார் வச்சா கூட கருவாடு சாப்பிட்ற பர்சனா நீங்கள் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நம்ம எல்லாமே மசாலு எல்லாமே போட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் கூட இல்லை, ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்கள் அதை மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. சிம்மில் வச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எல்லாமே நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறது மாதிரி அந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அது சூப்பராக அது ப்ரிப்பேர் ஆகிருக்குன்றதுக்கு அர்த்தம். இந்த தொக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணி விடாமல் வெறும் எண்ணெயிலே கிண்டி மேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சு நீங்கள் ஊறுகாய் மாதிரியுமே உங்களோட பிடிச்ச டிஷ் கூட வச்சு சாப்பிடலாம். சுட சுட சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். ஒன் வீக் கிட்ட வந்து இது கண்டிப்பாக கெடாது. நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. தக்காளி வெங்காயம் வதக்கிறது மட்டும்தான் இதில் வேலை. நம்ம ஈஸியாக ஒரு அன்றைக்கி ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணோன்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Keep supporting.